ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். கோவில் புளியோதரை டேஸ்ட்டில் இன்றைக்கி வீட்டில் ஒரு இன்ஸ்டண்ட்டான புளியோதரை மிக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது செய்யறது ரொம்பவே சுலபம். இது செஞ்சு ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோன்னா ரெண்டு மாதம் வரைக்கும் கெட்டு போகாமல் ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிடலாங்க. ஃப்ரிட்ஜில் கூட வைக்க வேண்டாம், வெளியே வச்சு மெயின்டைன் பண்ணிக்கலாம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு சாதம் முதல்ல வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த சாதம் வந்து நான் நார்மல் புழுங்கல் அரிசி தான் வேக வச்சு எடுத்திருக்கேன். இது வேகும் போதே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்து வேக வச்சிருக்கேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்து வேக வச்சிருக்கேன். இப்போ இதில் மறுபடியும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்து நல்லா ஆற விட்டுருங்க. மீடியம் சைஸ் ஆப்பிள் அளவுக்கு நான் புளி எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு ஐம்பது கிராம் அளவு இருக்கும். புளியில் இருக்கிற நார், அந்த கொட்டை, குச்சி எல்லாத்தையுமே நீக்கிடுங்க. இது மாதிரி சுத்தம் படுத்தி இது ஓரமாக வச்சுக்கோங்க. இப்போ அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு ஒரு கப் அளவுக்கு கடலை பருப்பு சேர்த்துக்கோங்க. மெஷரிங் கப் இல்லைனாலும் வீட்டில் இருக்க ஏதாவது ஒரு கப்பில் எல்லா பொருட்களையும் அளந்துக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு தாங்க வறுக்கணும். லோ டு மீடியம்லேயே, ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சுட்டோன்னா மேலே மட்டும் கலர் மாறிடும், உள்ளுக்குள்ளே வேகாது. ஏன்னா இதை நம்ம ரெண்டு மாதம் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது அந்த அளவுக்கு கெட்டு போய்விடும். இப்போ நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சிடலாம். இப்போ கடலை பருப்பு அளந்து அதே கப்லேயே முக்கால் கப் அளவுக்கு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. இதையும் லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வறுத்துக்கோங்க. எல்லா பொருட்களையும் லோ ஃப்ளேமில் வச்சு தாங்க வறுக்கணும். இதுவும் கலர் மாறிடுச்சு. இப்போ இதை எடுத்து பிளேட்டுக்கு மாற்றிட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கோங்க. இதுவும் வறுபட்டுருச்சு. இப்போ ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் கரிஞ்சிடாம பார்த்துக்கோங்க. ஏன்னா கருகிருச்சுன்னா அது ரொம்ப கசந்துரும். இதே மாதிரி கைவிடாம நல்லா கலந்து கொடுத்துருங்க. கலர் மாறினதும் அதை மாத்திடலாம். இப்போ கலர் நல்லா மாறி வந்துருச்சு பாருங்க. இப்போ இதையும் ஒரு பிளேட்டுக்கு மாத்திடலாம். மாத்திட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு டீஸ்பூன் மிளகு சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா வறுபட்டுருச்சு. இதை பிளேட்டுக்கு மாத்திடலாம். இப்போ ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் கருப்பு எள் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வேணும்னா வெள்ளை எள் கூட சேர்த்துக்கலாம். நமக்கு கோவில் புளியோதரை டேஸ்ட்ல வேணும் அப்படின்னா கட்டாயமாக எள்ளு சேர்க்கணுங்க. எள்ளு உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இது பொரிய ஆரம்பிச்ச உடனே இதையும் பிளேட்டுக்கு மாத்திடலாம். இப்போ நல்லா பொரிய ஆரம்பிக்குது. நான் பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். இது கூடவே அரை கப் அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நான் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை நல்லா வாஷ் பண்ணிட்டு இது வெயிலில் காய வச்சு எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன். அந்த கருவேப்பிலையை தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை கூட சேர்த்துக்கலாம்.
இப்போ இது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பையும் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கிறதுனால நம்ம ரெண்டு மாதம் வரைக்கும் கட்டாயமாக ஸ்டோர் பண்ணி வைக்கலாம், கெட்டு போகாது. கருவேப்பிலை இது மாதிரி உடையிறது அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இதை பிளேட்டுக்கு மாற்றிட்டு இது கூடவே ஒரு பதினஞ்சு வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. காம்போடு சேர்த்துக்கோங்க. காம்பு இல்லாமல் சேர்க்கும்போது நம்ம அதுக்குள்ளே இருந்து விதை வெளியே வந்து காரம் குறைஞ்சிரும். அதனால காம்போட சேர்த்துக்கோங்க. அப்புறம் எடுத்துக்கலாம். நான் ஒரு பன்னெண்டு மிளகாய் சாதா மிளகாவும் மீதி மூணு மிளகாய் காஷ்மீரி மிளகாயும் சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா வறுபட்டுருச்சு. இதையும் பிளேட்டுக்கு மாற்றிடலாம். மாற்றிட்டு ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. நான் பொடி பெருங்காயம் சேர்த்துக்கிறேன். நீங்கள் கட்டி பெருங்காயம் இருந்தால் ரெண்டு ட்ராப் எண்ணெய் விட்டு கூட நீங்கள் வறுத்து சேர்த்துக்கலாம். இப்போ கடாயில் ரெண்டு ரெண்டு ட்ராப் அளவுக்கு கால் டீஸ்பூன் விட ரொம்ப குறைவான அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ எடுத்து வச்சிருக்க புளியை இதில் சேர்த்துக்கோங்க. புளியை வந்து நல்லா சின்ன சின்ன துண்டுகளை ஆக்கி எடுத்துக்கோங்க. இந்த புளியை வறுக்கிறதுக்கு முடிஞ்ச அளவுக்கு ஸ்டீல் கடாய் இல்லைன்னா அலுமினிய கடாய் பயன்படுத்திக்கோங்க. நான்ஸ்டிக்கும் இரும்பு கடாயோ உபயோகப்படுத்தாதீங்க. இது நல்லா லோ ஃப்ளேம்லேயே தாங்க ஃபுல்லாக வறுக்கணும். நம்ம இதை எப்படி வறுக்கிறோமோ அதை வச்சு தாங்க டேஸ்ட்டு சூப்பராக கிடைக்கும். எனக்கு இந்த புளி வறுக்கிறதுக்கு மட்டுமே பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் ஆகுங்க. பாருங்க எவ்வளோ சூப்பராக வறுத்து எடுத்துட்டோம். இந்த புளி இப்போ ஆறும்போது பார்த்தீங்கன்னா கீழே போடும்போது டங்குன்னு சத்தம் கேட்கும். அந்த அளவுக்கு வறுக்கணுங்க. அப்போதான் நமக்கு மிக்ஸு நல்லா ரெண்டு மாதம் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்க முடியும். பாருங்க சூப்பராக நல்லா வறுத்து எடுத்தாச்சு. நல்லா ஆறிடுச்சு. இப்போ மிக்சி ஜாரில் மிளகாயும் புளியும் மட்டும் முதல்ல சேர்த்து அரைச்சிக்கலாம். அதுக்கு முன்னாடி மிளகாயோட காம்புகளை நீக்கிடலாம். இப்போ புளி சேர்த்துருக்கோம், மிக்சியில் கெட்டு போயிடுமான்லாம் பயப்படாதீங்க. சூப்பராக புளி சேர்த்த அடையாளமே தெரியாமல் ஃபைன் பவுடராக அரைச்சிட்டோம் பாருங்க. நம்ம புளி சாதம் செய்யறதுக்கு புளியை கரைச்சி காய்ச்சி குழம்பு வைக்கிறது அது எதுவுமே வேண்டாங்க. இந்த பொடி இருந்தால் போதும். அஞ்சு நிமிஷத்துல சாதம் இருந்தால் நமக்கு புளி சாதம் ரெடி ஆகிடும். இப்போ மற்ற பொருட்களையும் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. பாருங்க எவ்வளோ ஃபைன் பவுடராக அரைச்சிட்டோம். இல்லை புளி சேர்த்தோமானே தெரியாத அளவுக்கு இருக்கு பாருங்க. இப்போ இதை நல்லா ஆற விட்டுருங்க. மிக்சியோட சூடு கூட இருக்கும். அதனால நல்லா ஆறின பிறகு இதை ஒரு ஈரம் இல்லாத ஏர்டைட் கண்டெய்னர்ல சேர்த்து நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் ஃப்ரிட்ஜில் கூட வைக்க வேண்டாம். வெளியே வச்சே ரெண்டுலேருந்து மூணு மாதம் வரைக்கும் இதை யூஸ் பண்ணிக்கலாம், கெட்டு போகாது.
ஒரு பொடி இருந்தால் போதுங்க. சாதம் ரெடி பண்ணிட்டோன்னா அஞ்சே நிமிஷத்தில் கோவில் புளியோதரை டேஸ்ட்டில் நமக்கு வீட்லேயே புளி சாதம் ரெடி ஆகிடுங்க. சட்டுன்னு ரெடி பண்ணிடலாம். குழந்தைங்களுக்கு lunch கூட பேக் பண்ணி கொடுக்கலாம். சூப்பராக இருக்கும், விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க இப்போ சாதத்தோட எப்படி மிக்ஸ் பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு பேன் வச்சுக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. புளி சாதம் செய்யும்போது கட்டாயமாக நல்லெண்ணெய் தாங்க பயன்படுத்தணும். அதுதான் சுவையை கூட்டி கொடுக்கும். இது கூடவே கால் டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் சீரகம், கால் டீஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு, கால் டீஸ்பூன் கடலைப்பருப்பு, கால் டீஸ்பூன் வேர்க்கடலை, ஒரு ரெண்டு காஞ்ச மிளகாய் கிள்ளி சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் நல்லா பொரியட்டும். நம்ம இந்த பொருட்கள் எல்லாம் ஆல்ரெடி வறுத்து தான் சேர்த்துருக்கோம். இருந்தாலும் இப்போ தாளிப்போட சேர்த்து செய்யும்போது நல்லா க்ர சாப்பிடும்போது க்ரன்ச்சியாக கிடைக்குங்க. இப்போ அது கூடவே நம்ம செஞ்சு வச்சிருக்க பொடியிலேருந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எண்ணெயோட நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு கேஸ் ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ ஆற வச்சிருக்க சாதத்தை இதோட சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. வெள்ளை சாதம் தெரியாத அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் உப்பு கூட குறைய இருக்க பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்க்கறதுன்னா தூள் உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த lunch பாக்ஸ் ரெசிபியாக கூட கொடுத்து அனுப்பலாங்க, சுவையாக இருக்குங்க. அவ்வளோதான், சுவையான கோவில் புளியோதரை சுவையில் வீட்லேயே ஒரு இன்ஸ்டன்ட் மிக்ஸ் ரெடி பண்ணிட்டோம். சாதம் இருந்தால் போதும், அஞ்சு நிமிஷத்தில் சட்டுன்னு ரெடி பண்ணிடலாம். புளி கரைச்சி குழம்பு வைக்க வேண்டிய அவசியம்லாம் இல்லைங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நீங்கள் cook with Sujini channel subscribe பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்டு இருக்கீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறது தான் எனக்கு மோட்டிவேஷனே. மினிமம் குவான்டிட்டியில் செய்யும் போதும் மேக்ஸிமம் லவ்வோட சமையல் செஞ்சால் சமையல் சுவையாகவே இருக்கும். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.